அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி பதினெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி பெருக்கு வந்து நிகழவிருக்கிறதுங்க. ஆடி பெருக்கு அப்படின்னு சொன்னாலே ஆடி மாதத்தினுடைய ஒரு முக்கியமான விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழர்களால் பெருமளவில் கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொன்னால் ஆடி பெருக்கும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆடி பெருக்கில் முக்கிய நிகழ்வாக நாம் செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலி பெ பெருக்கி போடுவது அப்படின்னு சொல்லலாம். இல்லை தாலி கயிறு மாற்றுவது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தாலி கயிறு மாற்றக்கூடிய பட்சத்தில் இருக்கீங்க, இல்லை அந்த மாதிரியான யோசனைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு வந்து மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். இந்த ஆடி பெருக்கன்று நாம் தாலி எப்படி பெ கோக்கிறது, எப்படி வந்து மாற்றுறது, அதற்கான வழிமுறைகள் என்ன, வழிபாடுகள் என்ன, இது குறித்து தான் இன்னைக்கு விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுதுங்க. ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடிப்பெருக்கு அப்படின்னு பல விசேஷமான நாட்களை ஆடி மாதம் கொண்டிருக்கு. ஆடி மாதத்தின் மிக முக்கிய விசேஷங்களில் ஒன்றாக ஆடி பெருக்கு அமைஞ்சிருக்கிறது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான நாட்களில் ஒன்றாகவும் மங்களகரமான நாளாகவும் ஆடி பதினெட்டு இருக்குங்க. தமிழ் மாதமான ஆடியின் பதினெட்டாவது நாளில் கொண்டாடப்படக்கூடிய ஆடி பெருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. ஆடிப்பெருக்கு நன்னாளில் புதிய தொழில் தொடங்குறது, விவசாய பணிகளை தொடங்குறது, புதிதாக திருமண ஜோடிகள் தாலி பிரித்து கோர்ப்பது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்வது அப்படின்னு மங்களகரமானவற்றை மக்கள் செய்வாங்க. இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். நடப்பாண்டிற்கான ஆடி பெருக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நடைபெற இருக்க நிலையில பெண்கள் நீர்நிலைகளில் வழிபாடு செய்யறதும் புதுமண தம்பதிகள் தாலி கயிறு மாற்றுவதும் வழக்கம். இந்த செய்தி தொகுப்புல நாம ஆடி பெருக்கு அன்று தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம், அதற்கான முறை குறித்து விரிவா தெரிஞ்சுக்க போறோம். தமிழர்களினுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான நாளா பார்க்கப்படுகிறது தான் இந்த ஆடிப்பெருக்கு. மற்ற பண்டிகைகள் திதி மற்றும் கிழமைகள் அடிப்படையில் கொண்டாடப்படக்கூடிய நிலையில ஆடிப்பெருக்கு மட்டும்தாங்க ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாள் அப்படின்ற கணக்கில் கொண்டாடப்படுது. அப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி கொண்டாடப்பட இருக்குங்க.
ஆடி பெருக்கு அப்படின்னு சொன்னாலே பலருக்கும் குறிப்பாக அதிலும் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டிய நன்னாள் என்பது தான் நினைவுக்கு வரும். அதே போல சுபகாரியங்கள் செய்யக்கூடாத காலம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஆடி மாதத்தின் இந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அது சுபிக்ஷமாக விருட்சமாக வளரும் அப்படிங்கிறத நம்பிக்கையாகவே பார்க்கப்படுது. ஆனால் ஆடிப்பெருக்கு என்பது நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நிகழ்வாகும். தமிழ்நாட்டில் பல்வேறு ஆறுகள் ஓடினாலும் இந்த ஆடிப்பெருக்கு காவிரி நதியோடு மக்களுக்கு எப்போதுமே விசேஷமான ஒன்றாகவே பார்க்கப்படுது. இப்படியாக ஆடிப்பெருக்கு நாளில் தாலி சரடு அல்லது தாலி கயிறு மாற்றிக்கொள்ள வேண்டிய பெண்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல சிறப்பு கவனத்தையும் செலுத்துறாங்க. கண்டிப்பாக ஆடிப்பெருக்கு நாளில் வழிபட வேண்டிய முறைகள் எவ்வாறு நாம் தாலி கயிறு மாற்றும் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆற்றங்கரை அப்படி இல்லைன்னா ஏதேனும் நீர்நிலைகளில் பெண்கள் வந்து புனித நீராடி தங்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்வாங்க. திருமணம் ஆன பெண்கள் கழுத்துலையும் திருமணம் ஆகாத பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு கையிலையும் அந்த மஞ்சள் கயிறை கட்டிக்கொள்வாங்க. நீர்நிலைகளில் அம்மனின் புகைப்படம் அப்படி இல்லைன்னா தேங்காயில மஞ்சள் பூசி அதனை அம்மனாக பாவித்து கொள்ள வேண்டும். பால், பழம், வெற்றிலை பாக்கு, சித்ரானங்கள் அப்படின்னு அனைத்தும் வைத்து வழிபடலாம். முதல் முறையாக ஆடி பெருக்கு கொண்டாடும் தம்பதிகள் தம்பதிகளாக இருந்தா கணவனே மனைவி கழுத்துல புதிய சரடை கட்ட வேண்டும். தாலி மாற்றும் போது வீட்டில் அப்படி இல்லைன்னா நீர்நிலைகள் எதுவாக இருந்தாலும் கிழக்கு திசை நோக்கி அமர வேண்டும். வேறு எந்த திசையிலையும் அமர்ந்து தாலி பிரித்து கோர்க்கக்கூடாது. அதே போல ஒரு முறை அமர்ந்து விட்டால் முழுவதுமாக முடியும் வரை எந்திரிக்கவும் கூடாது. எப்போதும் எந்த வயதாக இருந்தாலும் தாலி பிரித்து கோர்ப்பதாக இருந்தா ஒன்று கணவன் அல்லது சுமங்கலி பெண்கள் அருகில் இருக்கும்படி வைத்து கொள்ள பாருங்க. தாலி பிரித்து கோர்ப்பது மஞ்சள் கயிறாக இருந்தாலும் சரி அல்லது தங்க நகையாக இருந்தாலும் சரி மாற்றிக்கொள்ளலாம். ஒருவேளை கயிறாக இருந்தால் அதனை குப்பையில் போடக்கூடாது. வீட்டில் இருக்கும் செடி கொடிகள் அல்லது கோயில் இருக்கக்கூடிய மரத்துல கட்டிவிடலாம். ஆடி பெருக்கு நாளில் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து சூரிய உதயம் தொடங்கி நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள் நல்ல நேரம் பார்த்து தாலி பிரித்து கோர்க்கலாம். ஒருவேளை நீங்க கருவுற்றிருந்தா கர்ப்ப காலம் முடியும் வரை தாலி மாற்றக்கூடாது அப்படிங்கிறதும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம், தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி பெருக்கில் வந்து சுபகாரியங்களை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வரக்கூடிய மற்ற நேரங்களில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதன்படி பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை ராகு காலமும், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டமும் இருக்கு. அந்த நேரத்தை தவிர்த்து நல்ல நேரமானது காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரையும், மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையும் இருக்கிறது. இந்த நல்ல நேரங்களில் கடவுளை வேண்டி ஆராதனை செய்து படையலிடுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியை பெருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரமானது காலை ஏழு இருபத்தி நான்கு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஒன்பது ஐம்பது மணி வரைக்கும் இருக்கு. தாலி மாற்றுவதற்கான ஏற்ற நேரமாக காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரையும் இருக்கு. ஆடிப்பெருக்கு அன்று காலை ஒன்பது மணிக்குள் வழிபாடு முடித்து புதுமண தம்பதிகள் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அதே போல சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. புதுமண தம்பதிகள் மதியம் பனிரெண்டு மணிக்குள் தாலி மாற்றிக் கொள்வது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னும் சொல்லலாம். ஆடி பெருக்கு நன்னாள்ல நல்ல நேரத்துல மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பூஜை செய்து தாலி கயிறை மாற்ற தொடங்க வேண்டும். பெண்கள் தாலி மாற்றும் போது கிழக்கு நோக்கி அமர்ந்து மாற்றுதல் வேண்டும். தாலி கயிறு மாற்றும் போது பாதியில் எந்திரிக்க கூடாது. சுமங்கலி பெண்கள் மாமியார், அம்மா, கணவர் அப்படின்னு வயதானவர்கள் வீட்டில் இருக்கும்போது தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். மாங்கல்ய மஞ்சள் கயிறை அம்மன் பாதத்தில் வைத்து கணவன் தனது மனைவிக்கு கட்டிவிட வேண்டும். புதுமண தம்பதிகள் இறைவனை வணங்கி பெற்றோரிடமும் ஆசிர்வாதம் வாங்க வேண்டும். அதே போல ஆடி நன்னாள்ல, அதாவது ஆடி பதினெட்டு நன்னாள்ல சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானமாக வழங்குறதுனால விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த ஆடி பெருக்கு தினத்தன்று நாம செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதுல சிறப்பு கவனத்தை வந்து நாம செலுத்தி வருவதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஆடி நன்னாளில் புதிய தொழில் தொடங்குறது, விவசாய பணிகளை தொடங்குறது, புதிதாக திருமணமான ஜோடிகள் தாலி பிரித்து கோர்ப்பது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்கிறது ஆகிய மங்களகரமானவற்றை மக்கள் செய்வாங்க. இது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னும் சொல்லலாம். அதிலும் இந்த ஆடிப்பெருக்கு நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்துவதோடு தாலி கயிறு மாற்றிக் கொள்வதற்கு அப்படின்னே ஒரு தனி விழாவாகவே மக்கள் பலரும் வந்து கொண்டாடி வருவதும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் ஆடி பெருக்கு அப்படின்னு சொன்னாலே அதற்கும் ஒரு மகத்துவம், பெருமை இருக்கிறது, முக்கியத்துவம் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா ஆடி பெருக்கு அப்படின்றது வந்து தமிழர்களால் வந்து கொண்டாடப்படக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆடி பதினெட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம இதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களாலும் கொண்டாடக்கூடிய ஒரு நாள், ஒரு பண்டிகை அப்படின்னா ஆடிப்பெருக்கு. மழைக்காலங்களில் நீர்நிலைகளை கௌரவிக்கும் விதமாக கொண்டாடுறாங்க. இது தமிழ் கலாச்சாரத்தை நன்றி செலுத்தக்கூடிய விழா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த புனித நாளில் மக்கள் ஒன்று கூடி மனிதனின் விவசாயத்திற்கும் வாழ்க்கைக்கும் மிகவும் அத்தியாவசியமான தண்ணீரை போற்றுறாங்க. தமிழில் பெருக்கு அப்படின்றதுனா பெருகுதல், அப்படி இல்லைன்னா பெருக்குதல் அப்படின்னு பொருள்படுது. இந்த விழா அதிக மழை, செழிப்பு, அதிக பயிர்கள், ஆரோக்கியம் ஆகியவற்றை வாழ்த்துகிறது. மக்கள் அருகில் இருக்கக்கூடிய நதிக்கரைகளுக்கு சென்று தண்ணீருக்கு நன்றி தெரிவித்து தங்கள் உண்மையான பிரார்த்தனைகளை செய்கிறாங்க. இந்த நாள் பெண் சக்தி, நீர், இயற்கை, கருவுறுதல், பெண்கள் மற்றும் இளம் பெண்களின் சக்தியையும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். உணவு உற்பத்தியில மழையும் ஆறுகளும் வழங்கக்கூடிய ஆதரவுக்கு விவசாயிகள் நன்றி உள்ளவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதே இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாட்டத்தின் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லலாம்.